Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னா, ஒரு நண்பர் passport விஷயமா சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி passport நம்ம ஊர்லேருந்து புதுசாக வரேன்னு நினச்சிங்க, passport சவுதிக்காரன்ட்ட கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கையில் இருந்தாலே போதும். அதான் ரூல்ஸ் இப்போதைக்கு. யாரும் அவங்கவுங்க பாஸ்போர்ட்டை சவுதிக்காரனை கேட்டால் கொடுக்க தேவையில்ல. உங்களுக்கு ஒரு வேளை சவுதிக்கு வந்து இந்த மாதிரி ரூமு சரியில்லாமல் ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அவன்கிட்ட இருந்தால் பத்திரமா இருக்கும்னு நினச்சிங்கன்னா சவுதிக்காரன்ட்ட நீங்கள் கொடுக்கலாம். புரியுதுங்களா? மற்றபடி நீங்கள் சவுதிக்காரனுக்கு கொடுக்கணுங்கிற ரூல்ஸ் கிடையாது. என் passport என்கிட்ட மேலே இதில் தான் கிடக்கு. வேணால் காட்டணும்னா எடுத்து காட்டிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. passport ஏன் கொடுக்க வேணாம்னா, முன்னாடிலாம் கொடுத்தே ஆகணும். passport கொடுத்தே ஆகணும் நண்பா. இப்போ பாஸ்போர்ட்லாம் யாருமே வாங்குறதில்ல, என்கிட்ட தான் இருக்குது. என்கிட்ட இருக்குது பாருங்கள், 2 passport, 1 2 passport. ஏற்கனவே ஒரு passport மாட்டி இதாகிட்டு கொரோனா டயத்தில் ஊருக்கு போனது, மற்றது லீவ் பேப்பரு எல்லா விஷயமும் இதில் இருக்குது நண்பா. எல்லா டிக்கெட்டு பேப்பரும் போனதுலேருந்து அப்போ அப்போ போனது எல்லாம் இருக்குது. விஷயம் ஏதோ அதை பேசாமல் இதை பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஓகே, இதில் புது ட்ரெஸ்ஸு பேண்ட்டு சட்டையெல்லாம் அப்பப்போ வாங்கிட்டு வந்ததெல்லாம் இதில் வச்சுக்கிட்டு அவள் பேர் நான் அன்றைக்கி எடுத்து போட்டுக்கிறது. ஓகே, passport என்கிட்ட தான் இருக்குது, என் கஃபில் கேட்டதில். ஆனால் passport நம்மள்ட்ட தான் இருக்குது, வீடு சரியில்லை, ஓடி போயிடலாம், ஊருக்கு போயிடலாம்னு நினச்சிங்கன்னா தப்பு, வாய்ப்பே இல்லை. ஊருக்கெல்லாம் போக முடியாது உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்டே இருந்தாலும். என்ன மேட்டர்னா, நீங்கள் டிக்கெட்டே போட்டாலும் உங்கள் பேரில் ஊருக்கு போகிறதுக்கு passport இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து லீவ் பேப்பர் வேணும். அது யார் அடிப்பானா, கஃபீல் ஒண்டி தான் அடிக்க முடியும். அவங்களுக்கு அப்சர் இருக்குது, நமக்கு எப்படி இருக்கோ அப்சர் அதே மாதிரி அவங்களுக்கு இருக்குது. அதில் போய் அவங்க ஓகே கொடுக்கணும். இல்லை அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்சு நம்ம போட சொல்லி ஆஃபீஸ்க்கு போய் போட்டாலும் அவர் ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த 4 நம்பரை வாங்கி போட்டால் தான் அவங்க அந்த லீவ் பேப்பரோ இல்லை எக்ஸிட்டோ அடிக்க முடியும். இதை அடிக்காமல் வரவே முடியாது நண்பா, சாரி போகவே முடியாது. அதே மாதிரி இப்போ லீவ் பேப்பரு எக்ஸிட்டு போகாமல் கஃபீல் எக்ஸிட்டு தரமாட்டான், ஊருக்கு போயிட்டு வான்னு தான் சொல்கிறான். ஆனால் போயிட்டு வராமல் அந்த வீடு சரியில்லை, அதனால் நம்ம வேறு வீட்டுக்கு வரலாம்னா, இப்போது எனக்கு ஒரு அளவு தான் தெரியும், நானும் ஃபுல்லாக அந்த விஷயம் தெரிஞ்சதை அப்பப்போ மாற்றவும் செஞ்சுருக்காங்க. இப்போதைக்கு இக்காமா உங்களுக்கு ஒரு 6 மாதம் இக்காமா இருக்குது. இப்போ ஊருக்கு போகிறீங்க, இல்லை எக்ஸிட் அடிக்கலை கஃபீலு, ஆனால் நீங்கள் ஊருக்கு போயிட்டு ரிட்டனு இக்காமா முடிஞ்சவொடனே வேறு விசால வரலாங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லுவாங்க, இப்போ வராங்கங்கிறாங்க. இதை பற்றி சவுதியில் இருக்கிற மக்கள் தெரிஞ்சால் இந்த விஷயத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அடுத்தது வர இடத்துக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டு மூலியமாக வரீங்கன்னா நல்ல வீடாக நல்ல விஷயமா என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுங்க. அந்த வீடு எப்படி ஏது, வேலை அதிகமாக இருக்குமா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு. ஏஜெண்ட் மூலியமாக வந்தால் ஏஜெண்ட் எப்படின்னா எனக்கு என்னன்னா அவன் காசு 40,000 50,000 கை மாற்றி கை மாற்றி வாங்கணும் விசாவை. இப்போ நான் தான் இந்த விசா கொடுக்குறேன், நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்குறேன், அவன்கிட்ட ஆள் இருக்குன்னு, அவன் இன்னொருத்தனை கொடுப்பான். நான் ஒரு 20,000 வைக்கிறேன்னா அவன் ஒரு 10,000, அவன் ஒரு 10,000, அவன் ஒரு 10,000 வச்சு நான் மோசமான வீடாக கொடுத்துருப்பேன். இவனு எல்லாம் உங்களை சூப்பர் வீடு, தங்கமான வீடு, நல்ல வீடு, நீ வா வான்ட்டு எல்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து இங்கே வீட்டில் இறக்கி விட்டோன்னா, என்ன போய் அவன் அப்படி சொன்னான், நீங்கள் கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டீங்க, எனக்கு வேலை வேணாம் போகிறேன், இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதோட தெளிவாக உங்கள் ஃப்ரெண்டு எவனோ அவன் டேரெக்டாக எடுக்கிறானா மாற்றி மாற்றி எடுக்கிறானாங்கிறத தெளிவாக கேட்டுங்க. அதில் ஒரு விஷயம் சரிங்களா? இந்த மாதிரி வந்து லாக் ஆகாமல் வாங்க. ஏஜென்ட் மூலயமா வந்தால் எப்படிலாம் கஷ்டப்படணுன்னா ஒருத்தவனுக்கு நல்ல வீடு அமையும், ஒருத்தவனுக்கு மோசமான வீடு அமையும். நம்ம ஈசுப்பு வந்தது ஏஜென்ட் மூலியமானா ஒருத்தன் விசா, அவனே ஒரு ஃப்ராடு, அவன் மூலியமாக தான் வந்துச்சு. ஆனால் ஈசுப்புக்கு ஓகே ஆயிடுச்சு. ஓகேங்களா? மற்றவனுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கான். ஓ லக்கு, அது ஏஜென்ட் மூலியமாக வர்றது. அதுக்கு உதாரணம்னு சொன்னால் என் மாமா ஒரு வேலை பார்க்குறாரு ரவுதாவில் ஒரு பில்டிங். அவர் இதே மாதிரி பில்டிங்கில் ஆரிஸு க்ளீனிங் வேலை எல்லாம் அவர் பார்ப்பார். அவருக்கு நேர் எய்த்தாப்பில் ஒரு சவுதிக்காரன் வீடு. அந்த வீட்டில் ஒரு விசா தரேன்னு சொல்கிறாங்க. மாமா 20,000 10,000. இன்றைக்கெலாம் விசா 60,000 70,000 வாங்குறாங்க. அன்னைக்கெல்லாம் வெறும் 10,000 15,000 தான் வாங்குவாங்க விசாக்கு. அந்த காசுக்கே ஆசைப்பட்டு என் மாமா கொண்டு வந்து ஒருத்தனை விட்டுச்சு. சரியான மோசமான வீடுனாலும் மோசமான வீடு, ஓடிட்டான். ரெண்டாவதாக திருப்பி ஒருத்தனுக்கு விசாவை கொடுத்து அவன்கிட்டையும் காசை வாங்கிக்குது, அவங்கள்ட்டையும் காசை வாங்கிக்கிட்டு ஆள் ஓடிடுறான். அப்போ தான் நான் கரெக்டாக என்ட்ரி ஆகி உள்ளே பூடுறேன். அந்த வீட்டில் மாமா கூட இருந்துக்கிட்டு எய்த்த வீடை பற்றி குறை சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்தது விசாவை பேசுகிறாங்க. என்னம்மா புது விசா வருது போல இருக்கு உங்களுக்கு. ஏன்டா 2 ஏற்கனவே எடுத்து கொடுத்துட்டேன்டா, இப்போ 3வது கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஏன் மாமா பாவம் வராளு, மோசமான வீடு, நீங்களே பார்த்து இப்படி கொடுக்குறீங்களாம்மா, வேறு வழி இல்லைடா, அவன் கேட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறான், ஆளு கொடு ஆளு கொடுன்னு. மக்தப் போனால் 60,000 இது எக்ஸ்ட்ராவாக காசு ஆகிடுது, அவனு வழியாக மக்தப் போனால் ஆஃபீஸ் வழியாக எடுத்தானோன்னா காசு கூட இருது, நம்ம வழியாக எடுத்தால் கரெக்டாக வருது ஆள் அப்படின்ட்டு கொடுக்குறான்டா, என்னை தொல்லை பண்ணுறான்டா, நான் என்ன பண்ணேன்னு மாமா கொடுத்துச்சு. நல்ல தங்கமான ஆள் ஒருத்தர் வந்தார்.
அவர் நான் எல்லாரும் அந்த டயர் சர்க்கிளில் தான் அங்கே இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது 1.5 வருஷம் மல்லு கட்டி வேலை பார்த்தாரு. என்ன தெரியுமா, சவுதிக்கார பையன் நம்ம அன்னைக்கு இங்கே என் வயசுலேயே ஒரு பையன் அங்கே இருந்தான். இந்த 10-12 வருஷத்துக்கு முன்னாடி. அவன் சின்ன பையன் தான், நம்மளோட வயசு கூட இருக்கா, ஆனால் குண்டா பெரிய ஆள் மாதிரி இருப்பான். என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கே உட்காந்தாலும் தானால ஆகி போயிடும் அவனுக்கு. காரில் போயிடுவான், பெட்டில் போயிடுவான், இதில் போயிடுவான். அந்த மாதிரி வீடு. பாய் கார்லேயே போயிட்டான் பாய், வந்து க்ளீன் பண்ண சொல்கிறா பாய், திட்டுறா பாய், கத்துறா பாய், எதுக்கு க்ளீன் பண்ணாமல் இருக்குன்னு. அவன் மேடம் பைத்தியம் மாதிரி ரோடு ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது பைத்தியம் மாதிரி மெண்டல் மாதிரி கத்திக்கிட்டே இறங்கிடுவான் ரன்னிங்கில் போகும்போது. அவன் அவ்வளோ கொடுமை அந்த ஆள் அனுபவிச்சான். ஓடவே கூடாது ஓடவே கூடாதுன்னு சொல்லி இருந்து கிட்டத்தட்ட ஊருக்கு போகிற கட்டத்தை நெருங்கி வந்து ஆள் ஓடிடுச்சு. இது எங்கே போனால் ஏது, ஏங்க ஒரு 1.5 வருஷம் மல்லு கட்டினவர் அவரால் முடியாமல் ஓடிட்டார். அவன் எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி அவனுக்கு போயிட்டே இருக்கிறனால அவருக்கு அந்த டார்ச்சரு, அவ கத்துறது, அவன் ரூம் எல்லாம் நாசமாக இருக்கும், அப்படியே துணியெல்லாம் அள்ளி மொத்தமாக சுருட்டி வெளியில் தள்ளணும். அந்த வேலையும் என் மாமா பார்ப்பார், அசிங்கப்படாமல் காசு கிடைக்குதுப்பா நான் பார்ப்பேன்ப்பான்னு துண்டை மூஞ்சில் கட்டிக்கிட்டு அவன் ரூமில் உள்ள துணி கீணி எல்லாத்தையும் சுருட்டி இருட்டி அப்படியே தள்ளுவாங்க. திருப்பி பூச்சி வாங்கி போடுவாங்க. திருப்பி கொஞ்ச நாள் அப்படியே உள்ளுக்குள்ளேயே கிடப்பான். இந்த மாதிரி இருந்து பாவனை பாவம் அவர் ரொம்ப சாப்பாட்டுக்கு டைம் கொடுக்க மாட்டா, ஒன்றும் செய்ய விட மாட்டா. ஆள் என் மாமா ஏதோ விசா எடுத்துட்ட மாதிரி எய்த்த வீடுங்கிறனால சமைச்சா சாப்பாடெல்லாம் கொடுத்து எல்லாருமே அந்த 3 பேருமே பாவமாகவும் இருக்குது, சாப்பாடு எல்லாம் கொடுத்துருக்கு. அந்த 2 டிரைவர் நான் பார்க்கல, இந்த டிரைவர் வந்தது தான் பார்த்தா மாமா சாப்பாடு கொடுக்க. நானும் அவர்கிட்ட பேசுவேன். அவர் எந்த ஊர், ஒரு ஊர் அர்சத்தை என்னமோன்னு ஒரு பேர், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை பை அது அந்த அளவுக்கு. அவர் பாவம் அந்த சூழ்நிலையிலேயே அவர் இருந்த விஷயத்தை வச்சு ஓடி போய் லாஸ்ட்டில் போலீஸில் மாட்டி ஊருக்கு போனார். போகவே கூடாதுன்னு நினச்ச மனுஷன் ஊருக்கு அப்படி போனார். என் மாமா கண்ணுக்கு தெரிஞ்சு இப்படி செய்யாதீங்க மாமா, பாவம் மாமா, எவனாவது வரட்டும் மாமா, உங்களையும் சேர்த்து திட்டுவான், உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து திட்டுவான், எல்லாத்தையும் திட்டுவானுவோ, என்ன இப்படி மோசமான ஊருன்னு தெரிஞ்சு இப்படி எடுக்கிறீங்களே அப்படின்றதோட தான் மாமா அந்த விசா விஷயமா நான் இன்னுமே எடுக்கலை, நீனே பார்த்துக்க, நீ கொடுக்குற ஆள்லாம் ஓடிடுச்சுன்னு அப்போ வாக்குவாதம் வேறு ஆயிடுச்சு. எனக்கு என்ன தெரியும் அவன் 1.5 வருஷம் கிட்ட வேலை பார்த்துருக்கான் அப்படி இப்படின்ட்டு சொல்லி அதோட நான் விசாவே எடுக்கலை அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனையை முடிச்சாச்சு. இனிமேல் எடுக்காதீங்க மாமா, அவன் யாரையும் பார்த்துக்கிறான்ட்டு. அதுக்கப்புறம் யாருமே அந்த டிரைவர் அந்த வீட்டுக்கே வரல. இன்னைக்கு முடியும் அந்த பயலுவ எல்லாம் இருக்கிறானுவோ, இப்போ என்னாச்சு ஏதுன்னு நமக்கு அந்த லிங்க்கில் போனால் அந்த வாசல் நிற்பான், அவனுக்கே என்ன யார் என்னெல்லாம் தெரியல, பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த இடத்துல இருக்கிறான், அதே பில்டிங்லாம் இருக்குது, மாமா கிடையாது, வேற ஆள். என் குடும்பம் ஃபேமிலி எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னேனே, அந்த வீட்டுக்கு நேர் எய்த்த வீடு தான். அதே இடத்துல ஏன்னா வேற ஒரு கதை, பாண்டிச்சேரிக்காரன் நான் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக அங்கே இருப்போம். அங்கே இந்தியாவுக்கும் பிறகு சுற்றி உள்ள ஒரு நாடு, நம்ம இந்தியாவை சுற்றி உள்ள ஒரு நாடு தான். அந்த நாடு கரெக்டான நாடு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு அந்த கதையை சொல்கிறேன். அவன் எப்படின்னா வந்தப்போ ஃபோனு டிவி அது இதுன்னு பிரம்மாண்டமாக இது பண்ணாங்க தலைவர். லாஸ்ட்டில் உள்ளே தூக்கி வச்சுட்டாங்க. அதோட கதையை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போது passport உங்கள்கிட்டயே வச்சிங்க, நல்லபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக வாங்க, இல்லை ஏஜென்ட் மூலியமாக வந்தால் தெளிவாக கேட்டுங்க. ஏன்னா இந்த ரியாத்து விஷயம் நான் சொன்னது, சாரி, இந்த விசா விஷயம் சொன்னது, ரியாத்தில் என் ஊருக்காரனே ஒரு பையன் 4 பேர்கிட்ட கை மாறி வந்திருக்கான். அந்த வீடு மோசமாகி அந்த வீட்டில் அவன் அரபுலாம் தெரிஞ்சனால சண்டை போட்டு பேசி ஊருக்கு போகிற டயத்தில் அந்த விசாக்காரனை எல்லாரையும் கூப்பிட்டு, நான் உன்கிட்ட தானே கொடுத்தேன், என்ன இத்தனை பேர் வந்திருக்கா, என்கிட்ட இவன் தான் மாமா கொடுத்தான், இவ்வளோ காசு வாங்கியிருக்கான், எனக்கெல்லாம் நான்லாம் காசு தர மாட்டேன், ஊருக்கு நான் போகிறேன்னா இல்லை இல்லை நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரீயா அப்படின்னு அவன் சண்டையை போட்டு ஒரே கரைச்சல் ஆகி லாஸ்ட்டில் எல்லாம் பேசி ஈசி சமாளித்து அந்த பையனை இப்போ இருக்க வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மோசமான வீடுலாம் இருக்குது இந்த சவுதியில். பார்த்து உஷாராக வரவங்க என்ன வேலைக்கு வரோம் ஏதுன்னு பார்த்து தெளிவாக பேசி ஈசி, இந்த வேலை தான் உண்டா, கூட்டுறது இருக்கா, பெருக்கிறது இருக்கா, குப்பை அள்ளணுமா, எல்லா விஷயத்தையும் பேசி ஈசிட்டு சவுதிக்கு வாங்க நண்பா. ஏன்னா உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். முன்னாடி மாதிரிலாம் இப்போ கிடையாது, ரொம்ப வேறு மாதிரி போயிடுச்சு. அதனால் சவுதியில் இனிமேல் வருங்காலங்களில் சம்பாரித்து ஊருக்கெலாம் கரெக்டாக இங்கேயே விலைவாசிலாம் ஏறி நம்மளுக்கு செலவுக்கே கிட்டத்தட்ட நிறையா செலவாயிடுது ஊருக்கு. அதை ஊரில் தெளிவாக இருந்து அதே 30,000 ரூபாய் சம்பாரித்தோம், வீட்லேயே ஊர்லேயே பொண்டாட்டி பிள்ளையோ அத்தா அம்மாவோடய குடும்பத்தோடு இருக்கலாம். டெய்லி வேலைக்கு போங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போவாங்க. நான் அதனால தான் இந்த சவுதிக்கே வந்து இவ்வளோ நாள் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன். நீங்கள் யாரும் கஷ்டப்படாமல் தெளிவாக இருந்து புரிஞ்சுங்க. வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.